வணக்கம் அன்பானவர்களே. நம்ம மனங்கிறது ஒரு வளமான நிலம் மாதிரி. அதில் எதை விதைக்கிறோமோ அதுதான் வளரும். அது நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அவநம்பிக்கையாக இருந்தாலும் சரி, தைரியமாக இருந்தாலும் சரி, பயமாக இருந்தாலும் சரி, செல்வ செழிப்பாக இருந்தாலும் சரி, தரித்திரமாக இருந்தாலும் சரி, எதை விதைக்கிறோமோ அதுதான் வளரும். ஏன்னா நம்ம மனம் இது தேவையானது, இது தேவையில்லாததுன்னு வேறுபாடெல்லாம் பார்க்காம எதை விதைக்கிறோமோ அதை வேரூன்றி வளர செய்யும். அப்படி இருக்க நம்ம விதைக்கிற விதை நல்ல விதையாக இருக்கணும். நம்ம தைரியத்தை தான் விதைக்கணும், பயத்தை இல்லை. நம்பிக்கை தான் விதைக்கணும், அவநம்பிக்கை இல்லை. அதே மாதிரி செல்வ செழிப்பை தான் விதைக்கணும், தரித்திரத்தை இல்லை. ஸோ நல்ல விஷயங்களை நம்ம ஆழ்மனதில் பதிய வைக்கிறதுக்கு அஃபர்மேஷன், அதாவது சுய பிரகடனம் நமக்கு பெரிதும் உதவுங்க. ஏன்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்கும்போது நம்ம ஆழ்மனதில் அது நல்லாவே பதிஞ்சிடும். அது வேரூன்றி வளர்ந்து நல்ல கனிகளையும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மணியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல் அஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேங்க. இந்த டெக்னிக்குடைய பேர் 3x7 manifestation technique. இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற அஃபர்மேஷனை 3 வேளையும் 7 நாட்களுக்கு தொடர்ந்து கேட்கணும். அது உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்சிட்டு இருக்கிற பணத்தை பற்றின தவறான எண்ணங்களை நீக்கிறதுக்கு உதவுங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்மளால் பணக்காரன் ஆக முடியாது, நம்ம கஷ்டத்தில் தான் இருப்போம், கஷ்டத்தில் இருக்கிற நம்மளால் எப்படி முன்னுக்கு வர முடியும், இதே மாதிரி எண்ணங்களை தொடர்ந்து நம்ம மனதில் விதைச்சிட்டு இருக்கோம். அது களைகளாக நம்ம மனதில் வளர்ந்துட்டே இருக்குது. அது நல்ல செடிகளை வளர்கிறதுக்கு உதவாது. ஸோ அந்த களைகளை நீக்கினா தான் நம்மளால் நல்ல செடிகளை வளர வைக்க முடியும். அதாவது நம்ம மனதில் நல்ல எண்ணங்களை வேரூன்ற முடியும். ஸோ இந்த அஃபர்மேஷனை முதல்ல காலையில் எழுந்ததும் கேளுங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துலேருந்து ஈவினிங்குள்ளே ஒரு முறை கேளுங்க. திரும்ப நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கேளுங்க. ஒவ்வொரு முறையும் இந்த அஃபர்மேஷனை கேட்டு முடித்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் பணத்தால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும், அதை நினச்சி பார்த்து சந்தோஷப்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க போகிற பணத்தை வச்சு என்ன சாதிக்க நினைக்கிறீங்களோ அது நடந்த மாதிரி நினச்சி பார்த்து அதுக்காகவும் சந்தோஷப்படுங்க. இதை தொடர்ந்து 7 நாட்களுக்கு நீங்கள் பண்ணால் போதுங்க. உங்கள் மனசில் பணம் சம்பந்தமாக பதிஞ்சிருக்கிற அத்தனை நெகட்டிவ் தாட்ஸும் உங்களை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி நீங்கள் என்ன அட்ராக்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாங்க. ஸோ அஃபர்மேஷனை கேட்குறதுக்கு முன்னாடி வீட்டில் அமைதியாக இருக்கிற ஒரு இடத்துக்கு போங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு பொசிஷனில் உட்காருங்க. இல்லை படுக்கிறது கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா படுத்துக்கோங்க. ஆனால் முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது எனர்ஜி ஃப்ளோவுக்கு உதவும். அடுத்ததாக கண்ணை மூடிட்டு மூச்சு பயிற்சியை செய்யுங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை உள்ளே இழுக்கும்போது செல்வ செழிப்பு உங்களை வந்து அடையிறதா நினச்சிக்கோங்க. வெளியே விடும்போது உங்கள் கஷ்டங்கள் அத்தனையும் உங்களை விட்டு நீங்கிறதா நினச்சிக்கோங்க. இப்போ மூச்சு பயிற்சியை பண்ணலாங்களா? என்ன ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே பண்ணுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க, ஹோல்ட் பண்ணுங்க, மெதுவாக வெளியே விடுங்க.
மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க, ஹோல்ட் பண்ணுங்க, மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுங்க, ஹோல்ட் பண்ணுங்க, மெதுவாக வெளியே விடுங்க. இப்போ நான் சொல்ல போகிற அஃபர்மேஷனை கண்ணை மூடிட்டு கேளுங்க. தினமும் 3 முறை கேட்கணும். 7 நாட்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் கேட்கணுங்க. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது.
நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது.
நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது.